Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, புரட்டாசி மாத ராசி பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி. புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் அவருடைய அனுகிரகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப்படுகிறது. ஒரு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்குவாங்க. பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த தடவை இந்த புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை நடைபெற இருக்கிறது. அதுவும் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது. அந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய நாளன்று ஏகாதசி திதி வருகிறது. ஆகக்கூடி புதன்கிழமை பெருமாளுக்குரியது, ஏகாதசி திதி பெருமாளுக்குரியது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியது, அனைத்தும் ஒரு சேர அமைந்திருக்கிறபடியால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுடைய பூரண அருளை பக்தர்கள் வாரி வழங்கும். இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த தாமதமாக இருந்த காரியங்கள் யாவும் முழுமை பெறும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே அப்படிதான் ஆகும். பொதுவான பலன் தான் இது. அதன் பிறகு காவல்துறை, இராணுவம் இது சார்ந்த துறைகள் உள்ளவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், காவல்துறையால் அவர்களுக்கு அவமானப்படக்கூடிய நிலை, அவருடைய அவர்கள் மீது வம்பு வழக்குகள், அவர்கள் மீது குற்றம் குறைகள், இது மாதிரி நடந்து கொண்டு வந்திருந்தது. நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டது. அதெல்லாமே இப்போ விலகிடும். இந்த புரட்டாசி மாதத்திலே அதெல்லாம் விலகிவிடும். நமக்கு மக்களுக்கு சிறந்த முறையிலே அந்த காவல்துறை பணியாற்றக்கூடிய அமைப்பு உருவாகிறது. அதன் பிறகு குருவானவர் கடகத்துக்கு வரப்பெறுகிறார். அவர் அங்கே உச்சம் பெறுகிறார். உச்சம் என்றால் ஃபுல் பவர் எனர்ஜியோடு இருக்கார். அவருக்கு அந்த கடகராசியில் வரும்போது அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நடைபெறுகிறது. அவர் கடகத்திலே வந்தவுடன் எல்லோருக்குமே எல்லாமும் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எழுச்சி பெறுவார்கள். சமூகம் சார்ந்த துறையில் உள்ளவர்கள், தொண்டு நிறுவனம் நடத்துபவர்கள், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பவர்கள், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்கள் எல்லாமே எழுச்சி பெற்று விளங்குவார்கள். அவர்களுடைய காரியங்கள் சிறப்புற அமையும், பேர் புகழ் விளங்கும். சினிமா துறையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பிப்பார்கள். கல்வி பயிலும் இடத்திலே ஆசிரியர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். இப்போலாம் அது மாதிரி நிறைய விமர்சனங்கள் வருது இல்லையா ஆசிரியர் மீதே. ஆசிரியர்கள் மாணவர்கள், ஆண் ஆசிரியர் இருந்தால் மாணவிகளுக்கு தொல்லை கொடுப்பது, இது மாதிரி பெண் ஆசிரியர்களும் ஆண் மாணவர்களுக்கு தொல்லை கொடுப்பது, அவர்களுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, இப்படிலாம் நிறைய நாம் கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம். அதெல்லாமே இந்த புரட்டாசி மாதத்திலிருந்தே விலகிவிடும். நல்லொழுக்கம் ஏற்படும்.
மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் தம் தம் பணியை செய்வார்கள். இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் சுகபோக வாழ்க்கை அமையும். எல்லோருக்குமே அமையும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே சுக்கிரன் எது எதுக்கு காரகத்துவமாக விளங்குகிறார் என்றால் வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல், ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும் அதெல்லாம் அழகுத்துறை சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் அடையும். சினிமா சார்ந்த முன் வகையில் முன்னேற்றம் ஏற்படும். சினிமாவிலே புதுவிதமான யுக்தியை கையாளுவார்கள். இதெல்லாமே நடக்கும். இந்த ஏஐ வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி இப்போது அதை சார்ந்த மாதிரி அதனுடைய லிங்க் தொடர்பு உள்ள மாதிரி பல பல விஷயங்கள் நடக்கும். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். புரட்டாசி மாதத்தில் இதெல்லாமே நடக்கும். இந்த மூன்று பயிற்சிகளுமே நல்லதாக இருக்க போகுது. பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அவர்களுக்கு என்னென்ன வகையில் என்னென்ன பலன், அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவர்கள் செய்யக்கூடிய தானதர்மம் பற்றி இப்போ அடுத்து வரும் பதிவில் சொல்ல போகிறேன். இப்போ இந்த பொதுவான பலனை சொல்லியிருக்கிறபடியால் இதை நீங்கள் கேட்டு இதன்படி நடந்து கொண்டால் நாடும் மக்களும் வீடும் எல்லாமே முன்னேற்றமடைவார்கள். நல்ல ஒரு ஒற்றுமை உணர்வு கிடைக்கும். ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களாமே இப்பொழுது கருத்தொருமித்து ஒற்றுமையுடன் காணப்படுவார்கள். இதெல்லாமே நல்ல விஷயமாக நடக்க போகுது. காக்கும் கடவுளாகிய அந்த பெருமாளுடைய மாதம் அல்லவா, அந்த பெருமாளுக்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் நடக்கும். அவருடைய குணம் சார்ந்த, அவருடைய இயல்பான, அவருடைய ஆற்றல் பெற்ற, அவருடைய அருள் பெற்று எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதைத்தான் இப்போ சொல்லி வருகிறேன். அதனால் புரட்டாசி மாதம் நல்லபடியாக இருக்க போகிறது. எல்லோருக்குமே புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லி இப்பொழுது அடுத்து வரும் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேசுவாங்க. எடுத்ததுக்கெல்லாம் கோச்சிப்பாங்க. அப்புறம் ச அவங்களே சமாதானம் ஆகிடுவாங்க. நீதி, நேர்மை, சத்தியம் இப்படி இருக்கவங்களுக்கு பிடிக்கும். தப்பு தண்டா பண்ணுறவங்களுக்கு பிடிக்காது. சந்தேக மனப்பான்மை கொண்டவர்கள். இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, இவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்குமா, இது மாதிரிலாம் யோசிப்பாங்க. யாரோட பழகினாலும் எடை போட்டு தான் பழகுவாங்க. இவங்களால் நம்மளுக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா, யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, அப்படி தான் பழகி வருவாங்க. இப்படிப்பட்டவங்க தான் அந்த துளாராசிக்காரங்களாக சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரக நிலையை வச்சு பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள், அவர்கள் செய்ய வேண்டிய இறை பரிகாரம், தான தர்மங்கள் இதெல்லாமே என்னென்ன விளக்கி இந்த பதிவில் சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து நல்ல உயர்ந்த பலன்களை வாரி வழங்கி கொண்டிருந்தார். திடீர்னு போகிறது வர்றது, நினச்ச இடத்துக்கு போகிறது, நினச்ச இடத்துக்கு வர்றது, நேரங்காலம் இல்லாமல் உழைக்கிறது, அவங்கள பார்க்குறது இவங்கள பார்க்குறது, அடிக்கடி பயணங்கள் போயிட்டு வர்றது, இது மாதிரிலாம் நடந்தது. அது எல்லாமே இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்க போகுது. அதிசார குரு பயிற்சியால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பத்தாம் இடத்துக்கு இந்த மாத மாதத்தில் மாறப்போகிறார். புரட்டாசி மாதத்தில் பத்தில் குரு பதவி பாழுன்னு சொல்லுது சாஸ்திரம். பதவி பாழ் என்றால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே முழு மூச்சாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒன்று உங்கள் வேலைன்றவங்க வேலையில் ஏதாவது தவறு இருந்தால் வேலையை விட்டு நீக்கிடுவாங்க, இல்லைனா பிரேக்கப் கொடுத்துருவாங்க, இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு வீட்டிலேருந்து ஓய்வு எடுக்கணும்னு சொல்லுவாங்க, வார்னிங் கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதே மாதிரி தான் தொழிலுமே வியாபாரத்துலையுமே நடக்கும். கவனங்கள் சிதறப்படும். அதனால் செய்யும் வேலை, செய்யும் தொழில், செய்யும் வியாபாரத்தில் தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அந்த பத்தாம் இடத்துல குரு இருக்கிறனால வந்திருக்கிறனால கொஞ்ச நாளைக்கு தான், இது தற்காலிக பயிற்சி தான். ஒரு இரண்டு ஒரு மாதங்கள் தான், இரண்டு மூணு மாதம். அதுக்கப்புறம் திருப்பி பழையபடி குரு போயிடுவார். அதோட அடுத்த வருஷம் தான் குரு மாறுவார். அதனால் உங்கள் ராசிக்கு குரு பகை கிரகம் தான். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுதுமே குரு பகை கிரகமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பாதகமான இடத்துல வந்தால் தான் நல்லது கொடுப்பார், சாதகமான இடத்துல நல்லது செய்ய மாட்டார். இப்போ பத்தாம் இடம் பாதகமான இடம் தான். அப்போ அங்கே வந்தால் உடனே அந்த பிரச்சனை வந்து உடனே நீங்கிடும். அவ்வளோதான் விஷயம். பிரச்சனை கண்டிப்பாக நடக்கும், ஆனால் நீங்கிடும், உடனுக்குடன் தீர்க்கப்படும். அதுதான் முக்கியமான விஷயம். வேலையை விட்டே இருந்தாலும் வேலை டக்குன்னு வேலை கூட்டுறாங்க, வேறு இடத்துல வேலை வந்துடும் உங்களுக்கு. இல்லை அவங்களே சரி சரி ஏதோ தவறாக நடந்துச்சு வாங்க அப்படின்ட்டுவாங்க. தொழில் வியாபாரத்துலையும் அப்படி தான் நடக்கும். பங்குதாரர் மூலிமா அப்படி தான் நடக்கும்.
தவறான புரிதல் மூலிமா அது நடக்கும், அப்புறம் சரியாயிடும். போட்டி பந்தயங்களை கலந்துக்கிட்டு வெற்றி வாகை சூடலாம், பரிசு பாராட்டு வந்துடும். அதையும் பண்ணி கொடுப்பார் குரு பகவான். பெரும்பாலும் துளாராசிக்காரங்க போட்டி பந்தயத்தில் கலந்துப்பாங்க, அதில் வெற்றியும் பெறுவாங்க. தோல்வி வந்தால் தான் அவங்களுக்கு தாங்க முடியாது, தோன்றுடுவாங்க, டிப்ரெஷன் ஆகிடுவாங்க, மனசு உடஞ்சிருவாங்க, கவலைப்படுவாங்க. எப்பவுமே வெற்றியாக தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. நானே ராஜா நானே மந்திரின்னுவாங்க, இப்படி தான் இருப்பாங்க. அப்போது அந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் நடக்க போகுது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வர போகிறார். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்துட்டாக்கா அவர் உங்கள் ராசியாதிபதி இல்லையா? இதெல்லாம் வரைக்கும் நல்ல லாபங்கள், நல்ல வாழ்க்கைகள், நல்ல வசதிகள் எல்லாமே ஏற்பட்டிருந்து அதெல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன தடங்கள் ஏற்படும். ஒரு பிரயாணம் பொறுத்து தடங்கள் ஏற்படும். ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டுருவீங்க, அது கொஞ்சம் லேட்டாக தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஒருத்தரை சந்திக்கணும்னு நினைப்பீங்க, அதையும் கொஞ்சம் காலதாமதமாகும், இழுபறியாக இருக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். செலவுகள் விரயங்கள் சுப செலவுகளாக ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கு என்ன வச்சுருந்தீங்கன்னா முயற்சி எடுக்கலாம், அது நல்லபடியாக நடக்கும். ஒன்று இல்லைன்னா ஒன்று நடக்கும், அப்படி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த செவ்வாயும் புதனுமே உங்கள் ராசிக்கு வந்து சேர்றாங்க இந்த புரட்டாசி மாதத்தில். இப்போ உங்கள் ராசியிலே செவ்வாயும் புதனும் இருக்கும் பொழுது புதன் சுபர், செவ்வாய் பாபர். அப்போது நன்மை தீமை ரெண்டு கலந்து தான் நடக்கும். நல்ல உறவுகள், நல்ல நட்புகள் அவங்க மூலிமா நல்லா நடக்கும். வெல்விஷர்னு சொல்கிறாங்க இல்லையா, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மை மட்டும் செய்யக்கூடியவங்க அவங்க தான் வெல்விஷர். அவங்க மூலிமா நல்லா நடக்கும். தீயவருடைய பழக்க வழக்கங்கள் வரும், அதை நீங்கள் தவிர்த்துருவீங்க, இல்லைன்னா அவங்களே விலகி போயிடுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு விரையாதிபதியை உங்கள் ராசியில் வந்து அமைய அமையறனால ஏற்கனவே விரயங்கள் செலவுகள் ஏற்படும் சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் என்ன சுப செலவாக மாற்றிக்கணும். நிறைய துணிமணிகள் வாங்கி போடுங்க, நகை நட்டு வாங்கி போடுங்க, பொருட்கள் வாங்கி போடுங்க, பாத்திரம் பண்டங்கள் வாங்கி போடுங்க, இது மாதிரிலாம் பண்ணி செலவு பண்ணுங்கள். அப்போ அது ஈக்குவல் ஆகிடும், செலவும் ஆகிடும், வீட்டுக்கு தேவையானதும் வந்து சேர்ந்துடும். சில பேர் அப்படி தான் பண்ணுவாங்க.
ஒரு சிலர் பண்டிகை தான் துணி வா பல பேர் பண்டிகை துணி வாங்க, ஒரு சிலர் பண்டிகை துணி வாங்க மாட்டாங்க. எப்போ நினச்சா திடீர்னு போவாங்க, கிளம்புவாங்க, ஒரு வருஷத்துக்கு உண்டான துணிமணி வாங்கி போட்டுப்பாங்க. இது மாதிரிலாம் இருக்காங்க தான். நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம், காதால் கேட்டிருக்கோம். அப்படிப்பட்ட செலவுகள் தான் உங்களுக்கு இப்போ ஏற்பட போகுது. அப்போ நீங்கள் தேவையான பொருட்களை வாங்கி சேமித்து வச்சுக்கலாம், பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளலாம். இது மாதிரி நடக்கும். அடுத்ததாக உங்களை வாழ்க்கையிலே திசை திருப்புவதற்காக ஒரு சிலர் வருவாங்க. அவங்க எப்படின்னாக்கா நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க, ஆனால் உங்களுக்கு தீயதை மட்டும்தான் செய்ய வருவாங்க. அதுக்கு தான் வந்திருப்பாங்க. அதை நீங்கள் இப்போது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இறைப்பரிகாரம் தான தர்மங்கள் அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தனாலே உங்களுக்கு ஈஸியாக அதில் தெரிஞ்சிடும். அதுலேருந்து விலைக்கு வந்துடுவீங்க. ஒன்று அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, இல்லை நீங்கள் வேலைக்கு வந்துடுவீங்க. இது மாதிரிலாம் இந்த புரட்டாசி மாதம்லாம் நடக்க போகுது துளாராசிக்காரர்களுக்கு. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசாதிபதி சுக்கிரன் தான் இல்லையா? அப்போ சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய அம்மன் வழிபாடு ரொம்ப வந்தது. அம்மன்லேயும் அழகும் அம்சமும் பொருந்திய அம்மம்மா அம்சமாக விளங்கக்கூடிய அம்மனை வழிபாடு நல்லது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கற்பகாம்பாள் நல்லா இருப்பாள், காமாட்சி, மீனாட்சி, அந்த மாதிரி ஒரு சாந்த சுரூபிணியான ஒன்று அம்மன்கள் தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப விசேஷம். நிறைய சுமங்கலிக்கு பெண்களுக்கு வெள்ளிக்கிழமையில் தான தர்மம் பண்ணலாம். முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு பெண்களுக்கு நிறைய தேவையான பொருட்களை, உணவு, உடை, தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். கண்டிப்பாக நல்லா நடக்கும். அது இல்லாமல் இது புரட்டாசி மாதமாக இருக்கனால பெருமாளுடைய அவதாரத்தில் நரசிம்மர் அவதாரமும் இருக்குது. அது உங்கள் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தது தான் லட்சுமி நரசிம்மர். அப்போ அந்த லட்சுமி நரசிம்மரை வழிபடுறது ரொம்ப விசேஷம். அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. உங்களுடைய தீய பலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். அவர் வழிபடும் முறையில் தெரிஞ்சுக்கிட்டு அது அந்த கோயிலில் போயிட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்படும். விருச்சிக ராசினாலே எல்லோரும் பயப்படுவாங்க. ஏனென்றால் அந்த ராசியின் உருவம் தேள் என்று சொல்லப்படுகிறது. தேள் என்ன பண்ணும்? கொட்டும். அது கொட்டுறது அது குணமே. தொட்டால் கொட்டும். அப்படி தான் இவங்களும். இவங்ககிட்ட போனாங்கன்னா, வம்பு வழக்கு போனாங்கன்னா, அவங்கள சீண்டினாங்கன்னா அவங்க திருப்பி அடிப்பாங்க, பேசுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. யார்? விருச்சிக ராசிக்காரங்க. இல்லைன்னா பேசாமல் தான் இருப்பாங்க. அவங்க உண்டு, அவங்க ரகசியமான வாழ்க்கை நடத்தக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்.
ஒரு சில பேருக்கு ரகசிய உறவுகள் தொடர்புகள் எல்லாமே இருக்கும். எதையுமே வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். இவர்களும் சில பிடிவாதம் குணம் உள்ளவர்கள் தான், முரண்டு பிடிப்பார்கள். சில நேரங்களிலே இரக்க சுபாவமும் உள்ளவர்களாக இருப்பார்கள். ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் உதவி பண்ணுவாங்க. உண்மையாகவே கஷ்டப்படுறவங்க தான் உதவி பண்ணுவாங்க, நடிக்கிறவங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்களுக்கு அந்த கூரிய அறிவு இருக்கும். அது இல்லாமல் மாயதந்திரங்கள், மந்திரங்கள், எந்திரங்கள், மாந்திரிகம் இது சம்மந்தப்பட்ட எல்லாமே ஒரு சிலர் இறங்கி அதில் ஜெயிச்சிருவாங்க. பல பேர் அந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுப்பாங்க, தங்களை பாதுகாத்து கொள்வார்கள். அதனால தான் பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யாரும் கெடுதல் அவ்வளோ பண்ண முடியாது, ஒரு சிலர் தவிர. அவர்கள் வந்து தெய்வ மார்க்கமாக இல்லாமல் இருப்பாங்க, இது எதுவுமே கற்றுக்காமல் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கற்றுக்கிட்டு இருக்கவங்க, தெய்வ வழிபாடு பண்ணுறவங்க, ஆன்மீகத்தோட நெருக்கமாக இருக்கவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது, தப்பிச்சு வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் இந்த புரட்டாசி மாத கிரகங்களை என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ விளக்கமாக சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் அஷ்டம குரு என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல அஷ்டம குரு இருந்தார். குரு அவர் இப்போ ஒன்பதுக்கு வரப்போகிறார். அதிசாரமாக ஒரு ஒன்று ரெண்டு மாதங்கள் தான். அப்போது இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டிருந்த அஷ்டம குரு என்ன நடக்கும்? தன்னுடைய பெயர் புகழத்துக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய செயல்கள் ஏற்படும், அவமானப்படுத்தக்கூடிய செயல்கள் ஏற்படும், பேர் கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்களே அது மாதிரி நடக்கும். சில பேருக்கு சிறை தண்டனை கிடைக்கும். சில பேருக்கு உடல் மருத்துவ பரிசோதனை பண்ணி உடல் நோய் பிடிச்சு அது மூலிமா கஷ்டப்படுவாங்க. சில பேர் வம்பு வழக்குகள் மூலியமாக கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாமே நடந்திருக்கும். அவர்களெல்லாம் இந்த தற்காலிகமான குரு பயிற்சி வரப்பிரசாதமாக அமையப்போகிறது. எப்படி? டக்குன்னு அந்த கேஸ் நடந்துனே இருக்கும், ஒருத்தர் வாபஸ் வாங்கிடுவாங்க, எதிராளி வாபஸ் வாங்கிடுவான். ஏன்னா அவனுக்கு அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். ரொம்ப நாள் கேஸ் நடத்த முடியாத சூழ்நிலையாக அது இருக்கும். அப்போ என்ன பண்ணுவான்? வாபஸ் வாங்கிடுவான். அப்போ உங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சது, கேஸ் முடிஞ்சிடும். டக்குன்னு குரு வந்து போகிறார் இல்லையா தற்காலிகம். அதே மாதிரி ரொம்ப வழக்கெல்லாம் கூட ஏற்பட்டிருந்தால் கூட சமாதானத்து மூலியம் பஞ்சாயத்து மூலியமாக முடிஞ்சிடும். உடல் நோய் நொடியில் ஏற்பட்டிருந்தால் கூட தக்க மருத்துவம், மாற்று மருத்துவம். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. திடீர்னு ஒரு டாக்டரை போய் பார்த்தேன், அவரை பார்க்க நேர்ந்தது. அவர் உடனே பார்த்து, இது வெரி சிம்பிள் ஆச்சு, இது ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஏன் இவ்வளோ மாத்திரை மருந்து சாப்பிட்றீங்கன்னு சொல்லி ஒன்று ரெண்டு மாத்திரை மருந்து எழுதி கொடுத்து சரி பண்ணியிருப்பார், சரி பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி கேட்டிருப்பீங்க. அது மாதிரி உங்களுக்கு நடக்கும். இப்போது இதெல்லாமே நடக்கும்.
அடுத்து பார்த்தீங்க, அவமானப்படுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாமே விலகிடும். உங்களை துன்புறுத்தினவங்க, விமர்சனம் பண்ணவங்க, அவமானப்படுத்தினவங்களாலே உங்களை விட்டு விலகிடுவாங்க. ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் சொல்லிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சில பேர் மன்னிப்பும் கேட்டுருவாங்க. இது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயமாக இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயும் புதனும் இருக்காங்க. அவர்களாலே சகோதர உறவுகளாலே செலவுகள் ஏற்படும், வீண் விரயங்கள் ஏற்படும். மனைவி வழியும் சில சில வீண் பிரச்சனைகள் வந்து போகும், தலை தூக்கும். உறவுகள் வகையில் நிறைய செலவுகள் ஏற்படும். சொந்தக்காரங்க வருவாங்க, பண்ணிட்டாங்கப்பா. சில பேர்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தங்கிட்டு போகிறோம். இப்போலாம் அந்த காலகட்டங்கள் அப்படி தான். ஆனால் ஒரு சிலர் வேறு வழியே இல்லாமல் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தேன், ஒரு படிப்புக்காக வந்தேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? தவிர்க்க முடியாது. அவங்களுக்கு போய் வெளியே க்ளோஸ் ரிலேஷனாக இருப்பாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. அப்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வாரம் பத்து நாள் தங்கிட்டு போகிறேன்னு அந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள், சிறு சில மனஸ்தாபங்கள் இது மாதிரிலாம் ஏற்படும். எப்பயுமே ரொம்ப நாள் யார் தங்கினாலுமே பிரச்சனை தானே. கிட்ட இருந்தால் முட்டை பகைன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தூரமாக அவங்கவுங்க அவங்க இடத்துல இருக்கிறது நல்லது. ஆனாலும் அந்த நேரங்காலம் வரும்போது அது நடக்க தான் செய்யும். அப்போ நீங்கள் அதை அனுசரித்து நடந்துக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது இல்லாமல் விருச்சிகராசிக்காரர்களுக்கு முக்கியமான ஒரு பதவி தேடி வரும். அதில் பொறுப்பான பதவியாக இருக்கும். அது அரசியலில் இருக்கலாம், சினிமாவில் இருக்கலாம், சமூக சேவையில் இருக்கலாம், ஆன்மீகத்துறையில் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பொறுப்பான பதவி வந்து சேரும். அதை நீங்கள் தகுதியான்னு பார்த்து தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் அதை ஏற்றுக்கணும். அது மூலிமா உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் திருப்பு முனை நல்லது நடக்கும் இந்த குரு பயிற்சியால், அதிசார குரு பயிற்சியால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் தானே. அந்த செவ்வாய் மூலியமாக சில சில பயணத்தடை, சில சில தொல்லைகள், தொந்தரவுகள்லாம் வந்து போகும். அதுக்கெல்லாமே நான் சொல்லக்கூடிய இறைப்பெருங்கள் தானம் பண்ணிவிட்டனாலே கண்டிப்பாக உங்களை விட்டு போய்விடும். வந்த சுவடு தெரியாமல் போய்விடும். இது இல்லாமல் உங்களுடைய விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்திலே சூரியன் புதன் சிறிது காலம் சேர்ந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறார்கள் இந்த புரட்டாசி மாதத்தில். அதுக்கு பேர் புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அந்த யோகத்தின் மூலியமாக உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பிரபலமான மனிதர் தொடர்பு கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் தக்க வச்சுக்கணும். எப்பயுமே ஒரு வாய்ப்பு வரும்போது சான்ஸ் கிடைக்குதுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஒரு டச் வச்சுக்கணும். சில பேரே சொல்லுவாங்க, என்னோட தொடர்பு வச்சு என்னோட டச்சில் இரு அப்படின்வாங்க. அது அவங்க சொல்கிறாங்கன்னா அது ஒரு விஷயத்துக்கு தான் சொல்லுவாங்க. நல்லது. நம்ம அது பெரும்பாலும் அந்த மாதிரி இருக்கிறதில்ல, ஆனால் இருக்கணும். அப்போ தான் நாலு பேருடைய உதவி வேணும். பணபலம் படைபலம் இருக்கணும்னுவாங்க. பணம் மட்டும் இருந்தால் போதாது, படைபலம். படைபலம்னு என்ன? சொந்த பந்தங்கள், நட்பு உறவுகள் கண்டிப்பாக இருக்கணும். காசு கொடுத்து வச்சுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனாலும் காசு இல்லாமல் அந்த நட்பு உறவுகள் உங்களோட இருப்பாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அவங்க காசு பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க, கண்டிப்பாக உங்களை பார்த்துப்பாங்க. அதுதான் பெரும்பாலும் பிரபலமான மனிதர்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாமே ஒரு சில நெருங்கிய உறவு, நெருங்கிய நட்புகளை கூட வச்சுப்பாங்க. அவங்க பெரிய லெவலில் வந்தோடனே அவங்கள கூப்பிட்டு வர வச்சுப்பாங்க. அவங்களுக்கு பெரிய அவங்கள ஏதாவது கஷ்டப்பட்டு இருப்பாங்க, வேலை இல்லாமல் இருப்பாங்க, சில பேர் வந்து வறுமையில் இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சி பணம் காசு கொடுத்து உதவி பண்ணி கூட பக்கத்தில் வச்சுப்பாங்க. அப்படி மட்டும்தான் இருக்க முடியும். இவங்க மாதிரி வசதியாக இருக்கவங்கள இருக்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அதை நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்திக்கணும். இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியை செவ்வாயாக இருக்கனால முருகப்பெருமானுடைய அறுபடை வீடு முருகப்பெருமான் தரிசனம் பண்ணலாம். ஒரு சேர பண்ணலாம், அல்லது செவ்வாய்க்கிழமையில் முருகர் வழிபாடு வைத்துக்கொள்ளலாம். புரட்டாசி மாதம் இருக்கப்படியால் பெருமாள் வழிபாடும் செய்து வரலாம். புரட்டாசி சனிக்கிழமையிலே செவ்வாய் செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடும், புரட்டாசி சனிக்கிழமையிலே பெருமாள் வழிபாடும் செய்து வரலாம். இதெல்லாம் கண்டிப்பாக நல்ல விஷயங்களாக இருக்கும். செவ்வாயும் புதனும் பார்த்திங்கன்னா மாமன் மருமகன் சொல்லுவாங்க. பெருமாளுக்கு முருகன் மருமக பிள்ளை, மருமகன் சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த இரண்டு பேரும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்த்தீங்கன்னா உடல் நோயால் வாதிப்ப அவதிப்பட்டவங்க நீண்ட நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க, தொடர்ந்து வருஷக்கணக்காக மாத்திரை மருந்து போட்டுன்னு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு நல்ல டாக்டரை பார்த்து உதவி பண்ணலாம், காமிக்கலாம், வழிகாட்டி விடலாம், அந்த மா மாத்திரை மருந்துக்கு உண்டான செலவுகள் கொடுக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம், கூட்டு முயற்சியால் பண்ணலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். இதெல்லாம் பண்ணிங்கனாலே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்மளுக்கு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போது அது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்.